கைகூட மழலை பேறு பெற்றிட லட்சுமி கடாட்சம் கிடைத்த மகிழ்ச்சி என்றென்றும் நிறைந்திட நாட்டிலும் வீட்டிலும் நிம்மதி சந்தோஷம் உற்சாகம் நிறைந்திட கள்ளக்குறிச்சி வாராகி பக்தனாக நீங்கள் அனைவரும் வந்திருந்து பஞ்சமி திதியை நலமுடன் வளமுடன் வாழ வேண்டி மானசீகமான வழிபாடு பல அற்புதமான பலன்களை கொடுக்கும். மாதத்தில் 2 முறை செய்யும் நம் தீப வழிபாடு நிச்சயம் ஒரு நாள் பலி கொடுக்கும், பலன் கொடுக்கும். அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. முழு நம்பிக்கையோடு செய்யணும். நிறைய பேர் இங்க வந்து நடந்துருக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம கோயில்ல விளம்பரமே இல்லாம சத்தம் இல்லாம நடக்கிற கோயில். கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருந்தீங்கன்னா இறைவனே அமைதியா இருந்து வர்றதுதான் விரும்புறான். பக்தன் கோடியில அவன் லைன்ல நிப்பான். அது போல தேவர்கள்ல இருந்து முனிவர்கள்ல இருந்து சித்தர்கள்ல இருந்து 27 நட்சத்திர கண்டு மரம் எல்லாம் இருக்குது. ஒரு தொண்டு மாரியே செய்யலாம்.